வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்க, எனக்கு இது வாழை மீன் வச்சு ஒரு தித்திப்பு பண்ணிக்கலாம். தித்திப்புன்னு சொல்லுவாங்க, இதருன்னு சொல்லுவாங்க. ஒன்று பண்ணி காட்டுறவாங்க. அதுக்கு வந்து வாழை மீன் கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேம்மா. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள்: கடுகு, தேங்காய், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு வந்து முழு பூண்டு வந்து ஒரு பூண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கோம்மா. அதிலே கொஞ்சம் வச்சுருக்கேன் முழுசாக. ஒரு நாலு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது எண்ணெய் மறந்துட்டோமா, அதை வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி முதல்ல இந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். பாதி வெங்காயம் தக்காளிமா, பாதி வெங்காயம் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி ரெண்டுமே பாதி வெங்காயம்.
குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் அரைச்சி ஊற்ற போகிறேன். பச்சையாக அரைச்சிங்கன்னா வாசனை நல்லா இருக்காது. இதை வதக்கிட்டு நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். இதை மட்டும் வதக்கிக்கிறேன். வதங்கட்டுமா, வதங்கின உடனே எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கலாம். வச்சு நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இதுலேயே நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம்.
சத்தம்.
பாருங்க, இதை வதக்கிடுறேன். எடுத்துடுறேன். எண்ணெய் ஊற்றுறோமா, உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். காயிட்டு எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போடுறோமா. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே முழு பூண்டு வச்சுருக்கோமா, பூண்டையும் போட்டுறேன். முழு பூண்டு வச்சுருக்கேன். இது வந்து தட்டி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் முழு பூண்டாக வச்சுருக்கேன். அது பூண்டும் பச்சை மிளகாய் வதங்குற டைமில் இஞ்சி போட்டுறேன். இஞ்சி இந்த பூண்டையும் போட்டுறேன்.
சத்தமா பேசுங்க.
கொஞ்சம் பொரியட்டோமா. பொரிஞ்ச உடனே அதை பாருங்க வதங்கிடுச்சு. வதங்கின உடனே கருவேப்பிலை, இந்த வெங்காயம் தக்காளி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அதே வெளியே போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் மீன் தான் இருக்குது, அதனால் நான் கால் முடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். நான் போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன். இதை முதல்ல நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை போட்டு சும்மா ஒரு தட்டு தட்டி எடுத்துடணுமா. நான் அரைச்சி இந்த பாருமா நைஸாக மசிஞ்சிடுச்சு பாருங்கள்.
தேங்காய்
அதுலேயே இந்த வெங்காயம் தக்காளி போட்டு சும்மா ஒரு தட்டு விப்பரில் போட்டிங்கன்னா கூட போகிறோமா. நைஸாக அரைச்சிடாதீங்க, சும்மா ஒரு தட்டு. நைஸாக அரைக்கக்கூடாது, அரைப்படக்கூடாது. அந்த வெங்காயம் தக்காளி தேங்காய் தான் நைஸாக அரைக்கணும். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் திப்பி திப்பி தான் இருக்கணும். இந்த இதில் வந்து இதை அப்படி நம்ம ஊற்றிக்கலாம்.
தேங்காவும் தக்காளியும் வெங்காயம்.
தேங்காவும் வெங்காயம் தக்காளி வதக்கினதுமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் போட்டு நம்ம கொதிக்க தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது அந்த குழம்பு, கொஞ்சம் செதறின மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் நல்லா இருக்காது. மீனுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கழுவி ஊற்றிட்டேன். வேணும்னா கொஞ்சம் நான் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். இந்த பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேம்மா. அதனால் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப காரம் தேவைப்படாது, புளியும் தேவைப்படாதுமா. இதுக்கு புளி போடக்கூடாது. உப்பு வந்து சின்ன ஸ்பூன்னா நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பார்த்துன்னு கூட போட்டுக்கலாம். கலக்கிட்டு நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா இன்னும் எது வேணுமோ கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப காரசாரமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கணும் அந்த காரம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கலரும் இந்த கலர் தான் இருக்கணும். இது கொதிக்கிட்டோம். உப்பு காரம் பார்த்துட்டு மூடிடலாம். கொதிச்சோன்னா காட்டுறேன் உங்களுக்கு நான். இதை பாருங்கள்.
இது வெறும் வாழை மீனுக்கு மட்டும்தான் வைக்க முடியுமாம்மா?
ஆமாம் அம்மா, நான் போட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்குமா அதுக்கு. இது வெறும் வாழை மீன் மட்டும்தான் இந்த மாதிரி செய்கிறது. மற்ற மீன்லாம் நான் செஞ்சதில்லை, ஆனால் வாழை மீன் மட்டும்தான் அப்படி செய்வோம். நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். குழம்பு கொதிச்சு அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். போனால் தான் நம்ம மீன் போட முடியும். கொதிச்சு காட்டுறேன் நான். கொதி கொதிச்சிட்டோன்னா காட்டுறேன். மூடிட்டோம், கொதிக்கிட்டோம், காட்டுறேன் உங்களுக்கு. மீன் போட சொல்ல காட்டுறேன். எண்ணெய் ஊற்றிருக்கோமா, அதுலேயே ஒரு நாலு பீஸ் பாருங்கள், நாலு பீஸ் காரம் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் சீசனில் தான்மா கிடைக்கும். அந்த மீன் எப்பவும் கிடைக்காது. கிடைக்க சொல்ல வாங்கி செஞ்சு செய்யணும். சீசனில் தான் கிடைக்கும். இதுலேயே ஒரு நாலு மீன் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன்.
ஒரு ப்ராசஸ் இருக்கும். முழுசாக என்ன பண்ணணும், தேங்காய் நார் வச்சு மேலே ஃபுல்லாக தேய்ச்சிடணும். அந்த சுண்ணாம்பெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் தான் மீனை கட் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு கல் மேலே வச்சு அந்த இது அந்த வெள்ளையெல்லாம் எடுத்துடணும். மேலே இருக்குது ஷைனிங்காக இருக்கும் வெள்ளையெல்லாம், அதெல்லாம் எடுத்துடணும். அப்போ தான் அந்த மீன் நல்லாயிருக்கும்.
வாழை மீன் இது.
வாழை மீன் ஆயிடுச்சு. குழம்பு போட்டு கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? அந்த மேலே ஏடு கட்டிடுச்சு பாருங்க. இதுதான் க மேலே மேலே ஏடு கட்டிச்சு பார்த்தீங்களா?
இருங்க இருங்க, அந்த ஏடை காட்டுறேன்.
அதுதான் குழம்பு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இதை பாருங்க. இப்போ நம்ம மீன் போட்டுடலாம்.
இந்த குழம்பு பேர் என்னம்மா?
வாழை மீன் தித்திப்பு, இல்லை இதருன்னு சொல்லுவாங்க அதை. இப்போ அப்படியே மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா ரெடி ஆயிடுச்சு. நான் கொத்தமல்லி போட்டு இறக்கலான்னு பார்த்தீங்களா? இவ்வளோதான். இந்த குழம்பு இப்படி தான் இருக்கும். ரொம்ப தண்ணியெல்லாம் வச்சா நல்லா இருக்காது. இது அப்படியே சாதத்தோட போட்டு சாப்பிட வேண்டியது தான். டிஃபனுக்கும் நல்லா தான் இருக்கும் அந்த குழம்பு. உங்களுக்கு சோம்பு வாசனை பிடிக்குன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பிடிக்காதனால நான் கடுகு போட்டால் உங்களுக்கு போ வேணும்னா போட்டுக்கோங்க. சோம்பு வாசனை பிடிக்குன்னா சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் கடலை மீன் தித்திப்பு ரெடி ஆகி போச்சு. இதை பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.